இந்த 2026 இவங்க மாதிரி யாரெல்லாம் வம்பிழுக்க போறாங்க?
ஆஹா, இவர் பயங்கரமான ஆளாச்சு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்க வம்பிழுத்து வாயை கொடுத்து பயங்கரமாக வந்துட்டு பஞ்சாயத்து பண்ண போகிறாங்க. ஆனால் இவங்க பண்ணுற பஞ்சாயத்து வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக நல்லபடியாக நாரத கழகம் நன்மையில் முடியுங்கிற மாதிரி இவங்க பேசுகிற பேச்சால் எல்லாமே வந்து ரொம்ப பிரமாதமாக கடைசியில் நன்மையில் தான் முடிய போகுது. அதனால் இந்த அரசியலும் சரி, இப்போ இருக்கிற கால சூழலையும் சரி, இந்த மாதிரி நெகட்டிவாக பேசி அப்படியே டெவலப் பண்ணி அங்கேயும் இங்கேயும் அப்படியே கொண்டு போயிட்டு அப்படியே போயிட்டே இருப்பாங்க இந்த விருச்சிக ராசி. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கும்பம். கும்பம் ஆக்சுவலாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா நிறைய அந்த யூடியூப் பிளாக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா கும்பம்னா துன்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த துன்பம் இவங்க மற்றவங்களுக்கும் துன்பத்தை கொடுப்பாங்க. பிளாக்ஸ் பண்ணுற பேர் வழிங்கிற பேரில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பண்ணுற அட்டகாசம் வந்துட்டு அநியாயத்துக்கு இருக்கும். அது எந்த பிளாக்ஸாக இருந்தாலும் சரிதான், வேற மாதிரி டீல் பண்ணுவாங்க. டீல் பண்ணுற விதமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நக்கல் நையாண்டியாக இருக்கும். இந்த வடிவேலு ஒரு படத்தில் காமெடிக்கு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, கையை பிடிச்சி இழுத்தியா, என்ன கையை பிடிச்சி இழுத்தியா அப்படிங்கிற மாதிரி இவங்க வந்து அரசியல் பஞ்சவசனம் பேசி ஒரு மாதிரி அப்படியே கொண்டு போயிட்டே இருப்பாங்க. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க இந்த கும்பராசிக்காரங்க. ஏன்னா நீங்கள் பண்ணுற சேட்டை வந்து பார்த்தீங்கன்னா அதிரடியாக அநியாயமாக இருக்கும். அது மூலிமா பல பஞ்சாயத்துகளை சந்திக்க வேண்டி வரும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத அரசியல் எதிரிகள் அப்படிங்கிறத உருவாவாங்க. ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. உங்கள் வார்த்தையில தான் வந்துட்டு சனிபான் உட்காந்துருக்காரு. எங்கே 2ல சனி, வாக்குல சனி, சரிங்களா? அதனால் கொஞ்சம் பார்த்து சூதானமாக இருந்துக்கோங்க, இல்லாட்டி சுளுக்கு எடுத்துருவாங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சிம்மராசி. சிம்மராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜென்மத்திலே கேது, 7ல் ராகு, 8ல் சனி, அஷ்டமத்து சனி. அதாவது வாண்டடாக போய் வண்டியில் போய் நானே போய் ஏறுவேன், தலைகளாகத்தான் குதிப்பேன் அப்படின்னு சொல்லி போட்டு இவங்களே போய் குதிப்பாங்க. எப்படி குதிப்பாங்க அப்படின்னா, நாட்டுக்கு நல்லது பண்ணுறேன் பேர் வழின்னு சொல்லி போட்டு இருக்கிற ரகசியத்தை எல்லாம் வெளிப்படுத்திட்டே வருவாங்க. ஏன்னா கேது வந்துட்டு அந்த காலச்சக்கரத்தோட 5ஆம் வீட்டில் உட்காரும்போது என்ன பண்ணுவார், சூரியன் எப்படி எப்படிலாம் மாதம் மாதம் நகராரோ அதுக்கு தகுந்தாப்புல வந்துட்டு இவர் பதில்களும் மாறிக்கிட்டே போயிட்டே இருக்கும். நானா அப்படியா, போன மாதம் அப்படியா சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி இவர் பேசுனது இவருக்கே மறந்து போகும், சரிங்களா? ஆனால் பேசுகிற ஒவ்வொன்றும் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய புயலை கிளப்பி விட்டுட்டு போயிடும். ஏன்னா 7 ராகு உட்காந்துருக்காரு இல்லைங்களா? இவர் சாதாரணமாக பேசினா செய்தி, ஆனால் மற்றவங்க கேட்டு அதை அப்படியே வதந்தியாக மாற்றிடுவாங்க. மாப்பிள்ளை தங்கத்தில் சொம்பு கேட்டார்கள்ல அந்த வடிவேலு கதை அந்த மாதிரி ஆகி போயிடும், சரிங்களா? அதனால் விளாக்ஸ் பண்ணும்போதும் சரி, மற்ற விஷயத்தில் ஹேண்டில் பண்ணும்போதும் சரி, ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. மேற்கொண்டு நீங்கள் இந்த அரசியல் கட்சியில் மாநாடு நடத்துகிற இடத்துல, பேசுகிற இடத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கவரேஜ் எல்லாம் பண்ணிட்டு இருப்பீங்க. அந்த இடத்துல சில தீராத பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய விதி அமைப்பு உண்டு. ஏன்னா நீங்கள் ஏதோ ஒன்று நல்லதுக்காக பேச போய் அதை அவன் தப்பாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு உங்களை ஒரு மாங்கு மாங்குன்னு வாங்கிடுவாங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க இந்த சிம்ம ராசிக்காரங்க.
ஸோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக சோஷியல் மீடியாவில் ரொம்பவே ஃபேமஸாக இருக்கக்கூடிய இன்ஃப்ளூயன்சர்ஸ் கூட கம்பேர் பண்ணி இந்த 2026ஆம் ஆண்டில் எந்தெந்த ராசிக்காரங்க இவங்க மாதிரி இருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலில் சுவாரஸ்யமாக நிறைய விஷயங்கள் வந்து வரப்போகுது. ஸோ அதெல்லாம் பார்க்க நம்ம அஸ்ட்ரோ தமிழா சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.